சிந்துவெளி நாகரீகம் இந்தியாவின் சிந்து நதிக்கரையில் இருந்து பாகிஸ்தான், சீனா என பரந்து விரிந்து காணப்பட்டதாக கருதப்படும் ஒரு நாகரிகம். இது இந்தியாவின் பழமையான ஒரு நாகரிகம் என ஆய்வுகள் கூறி வந்த நிலையிலும் அங்கு மக்களின் வாழ்வியலுக்கு உரித்தான மொழி மற்றும் மக்களின் பண்பாடு, கலாச்சாரம் பற்றிய கருத்துக்கள் சார்ந்து ஆய்வாளர்களிடையே ஒத்த கருத்து ஏற்படவில்லை. கிமு மூன்றாம் நூற்றாண்டான அசோகர் காலத்தில் உருவான பிராகிருத எழுத்துக்களே இந்தியாவின் தொன்மையான எழுத்துக்கள் என்ற கூற்றும் நிலவி வந்தது. இவை அனைத்தும் இந்திய வரலாறாக காரணம் ஆய்வுகள் மற்றும் சான்றுகள் மூலமாக நிரூபிக்கப்பட்டதே. தொல்லியல் ஆய்வுகளின் பயனே இதுதான். தமிழ் மொழி பல வரலாறுகளையும் தொன்மைகளையும் தாங்கி நிற்பது உலகறிந்த உண்மை. ஆனால் நம் தமிழ் மொழியின் தோற்றுவாய், தமிழர்களின் வரலாற்றின் தொடக்கம் எங்கிருந்து இருக்கக்கூடும் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கான விடைகளை எல்லாம் தொல்லியல் ஆய்வுகளாலும் ஆராய்ச்சிகளாலும் மட்டுமே ஆணித்தரமாக பதிலளிக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் பாண்டிச்சேரி பகுதியைச் சார்ந்த அரிக்கமேடு பகுதியில் பிரெஞ்சுக்காரர்கள் நடத்திய அகழாய்வில் அழகிய செங்கல் சுவர், ஈமத்தாழிகள், பல வண்ண மணிகள், பல வகை ஓடுகள் கிடைத்தன. மூணு கிலோமீட்டர் அளவுக்கு புதையுண்ட ஒரு நகரம் கண்டறியப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை காவிரி பூம்பட்டினம் பகுதியில் நான்கு கட்டங்களாக நடந்த அகழாய்வில் பதினெட்டாம் நூற்றாண்டை சார்ந்த கடலில் மூழ்கிய கப்பல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு மற்றும் இரண்டாயிரத்தி நாலில் ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் மட்பாண்டங்கள், இரும்பு கருவிகள், ஆயுதங்கள், பொன் மற்றும் வெண்கல நகையணிகளும் எலும்புகளும் கண்டெடுக்கப்பட்டன. இங்கு முழுமையான முறையில் தயாரிக்கப்பட்ட பல வகையான ஆயுதங்கள் கிடைத்தது நம்மை பெரும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியது. இதன் காலம் கிமு ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பதாக இருக்கலாம் என்று அன்றைய பிரிட்டிஷ் ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியப்படுத்தியது. இருந்தாலும் இவை கார்பன் டேட்டிங் முதலான நவீன ஆய்வுகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட வேண்டியுள்ளது. இதே போன்று கொற்கை, அழகன்குளம் போன்ற பகுதிகளில் நடத்தப்பட்ட அகழாய்வுகள் மூலமாக தமிழின் வரலாற்றை இன்னும் பழமையானதாய் எடுத்துச் செல்ல வாய்ப்புகள் இருந்தாலும் தமிழகத்தில் மிகப்பெரிய அகழாய்வுகள் எதுவும் நடத்தப்படாமலேயே இருந்து வந்தது. இரண்டாயிரத்தி பதினாறில் முதல் கட்டமாக தொல்லியல் துறை ஆய்வாளர் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் தலைமையில் வைகைக்கரை நாகரிகத்தை முழுமையாக ஆய்வு செய்ய தொடங்கினர். முதல் கட்ட ஆய்வானது இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் ஓடும் வைகை நதியின் இரு கரையிலும் எட்டு கிலோமீட்டர் சுற்றளவு வரை தோண்டி ஆய்வு செய்ய முடிவு செய்யப்பட்டது. அப்படி தேர்வு செய்யப்பட்டு நடத்திய ஆய்வில் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரலாற்று பொக்கிசமே நம் கீழடி.
முதல் கட்ட அகழாய்விலேயே கீழடியில் ஒரு நகரத்தின் கட்டட அமைப்புகள் கிடைத்தன. இதுவரை தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்ட பல ஆய்வுகளில் கிடைத்தது பரியல் சைட் எனப்படும் புதையுண்ட தொல்லியல் எச்சங்கள் மட்டுமே. இதற்கு மாறாக வாழ்வியல், பொருளாதாரம், நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம், மொழி மற்றும் படைப்பாற்றலை மையப்படுத்தும் ஹேபிடேஷனல் சைட் எனப்படும் வாழ்விட தொல்லியல் பகுதி முதன் முதலில் கிடைத்தது நம் கீழடியில் மட்டுமே. தமிழ் சங்க காலத்தின் காலக்கணிப்பு கிமு மூன்றாம் நூற்றாண்டாக இருக்கலாம் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் இந்த காலக்கணிப்பை மேலும் பின்னோக்கி எடுத்துச் செல்கிறது நம் கீழடி. தமிழ் மொழியின் தோற்றுமையும் ஆளுமையும் பறைசாற்றும் பல சான்றுகள் நம் கீழடி அகழாய்வில் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இதன் மூலம் தமிழ் தோற்றுமையின் காலக்கணிப்பை இன்னும் துல்லியமாக நம்மால் கணக்கிட முடியும். பரந்து விரிந்த இந்திய துணைக்கண்டத்தின் ஒரே தொன்மையான மூத்த மொழி நம் தமிழ் மொழியே. திராவிட மொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம் முதலிய அனைத்திற்கும் தாய்மொழி நம் தமிழ் மொழியே. நூற்றி பத்து ஏக்கர் அளவில் கணக்கிடப்பட்டு ஆய்வு செய்ய முடிவு செய்யப்பட்ட இந்த கீழடி முதலாம் கட்ட ஆய்வில் பத்து சென்ட் அளவே தோண்டப்பட்டது. பிராகிருத மொழியின் காலக்கணிப்பிற்கு கல்வெட்டுகள் சான்றாக இருந்து வரும் நிலையில் சங்க இலக்கியம் படைத்த தமிழ் மொழியின் காலக்கணிப்பிற்கு உரை கிணறுகள், சுடு செங்கற்கள் கொண்டு கட்டப்பட்ட கட்டிடங்கள், சுவர்கள், தமிழி எழுத்துக்களுடன் குறியீட்டு கீறல்களுடன் பல வகை மண்பாண்டங்கள், சுடுமண் பொம்மைகள் என வெறும் மூன்று முதல் நான்கு மீட்டர் ஆழத்திற்கு நடத்தப்பட்ட தொல்லியல் ஆய்வே கீழடியில் மகத்தான ஒரு புதையுண்ட நகரத்தை நமக்கு மீட்டெடுத்து வழங்கியிருக்கிறது என்றால், இன்னும் மனித வாழ்வியல் தடயங்களுடன் உள்ள ஆறு முதல் எட்டு மீட்டர் ஆழம் வரை சென்றால் நம் கீழடி வைகைக்கரை நாகரிகத்தின் புகழை இந்த உலகுக்கே பறைசாற்றும் என்பது உறுதி. வாருங்கள், அகழாய்வின் ஆழத்திற்கு பயணிப்போம். கீழடியின் அடுத்த பதிவில் காத்தி.